சிவகங்கை நகராட்சி நடத்திய கோடை விழாவில் மவுண்ட் லெட்ரா சிபிஎஸ்இ பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சி சிவகங்கை பாண்டியர் பூங்காவில் சிவகங்கை நகராட்சி சார்பில் கோடை விழா மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது இதில் பத்தாம் நாள் நிகழ்ச்சியாக சிவகங்கை மவுண்ட் லிட்ரா ஜி சீனியர் செகண்டரி சிபிஎஸ்இ பள்ளி மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன நகர்மன்ற தலைவர் துரையானந்த் தலைமை வகித்தார் பள்ளி தலைவர் கார்த்திகேயன் முன்னிலை வகித்தார் விழா மேடையில் மழலையர் பிரிவு மாணவர்கள் முதல் உயர்நிலை வகுப்பு மாணவர்கள் வரை பரதம் மேலை நாட்டியம் காந்தாரா நடனம் சிலம்பம் கிக் பாக்ஸிங் என தங்களது திறமைகளை மிகச் சிறப்பாக அரங்கேற்றம் செய்தனர் விழா நிறைவில் தமிழகத்தில் முதன்முறையாக நகராட்சி பகுதியில் மக்களின் மனம் மகிழும் கோடை விழாவினை சிறப்பாக நடத்திய நகர்மன்ற தலைவருக்கு பள்ளி மாணவ மாணவியர் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்தனர் மாணவிகள் ரஞ்சிதா ஸ்ரீ ஹர்ஷிகாஸ்ரீ ஆத்மிகா ஆகியோர் கலை நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினர் விழாவில் பள்ளி ஆசிரியர்கள் பெற்றோர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளை மகிழ்வுடன் கண்டு ரசித்தனர் The literal fairies from grade 5-6 are here. One, zero.